அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel Cake with Shanu. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் தொதல், பூந்தி, மஸ்கத் இந்த மூணும் எப்படி பண்ணலான்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தொதல் மஸ்கத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து அதிகமான குவான்டிட்டியில் செய்வாங்க. இருந்தாலும் கொஞ்சமாக நம்மளோட கிச்சனில் எப்படி செய்யலான்னு தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி பூந்தி, இது மூணுமே ரொம்ப யூனிக்கான ரெசிபி தான். இதை பர்ஃபெக்டாக ரெடி பண்ணுறதுக்கு நிறையவே டிப்ஸோட ஒரு கோம்போ வீடியோவை உங்களுக்கு இதை ஷேர் பண்ணியிருக்கிறேன். இன்னும் நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
போயிடலாம். பூந்தி ரெடி பண்ணுறதுக்கு நமக்கு வந்து கடலைமா தேவைப்படும். நான் இன்றைக்கி எடுத்திருக்க கடலைமா அல்லி பிராண்ட்லேருந்து தான் எடுத்திருக்கிறேன். இது இருநூறு கிராம் அளவு பேக் நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். ஸோ ஸ்ரீலங்கன் ரேட்டில் சொல்கிறேன். இப்போ இந்த கடலை மாவிலிருந்து ஒரு கப் அளவு எடுத்துக்கொள்கிறேன். எடுத்திருக்க கடலை மாவை ஒரு சின்ன கண் மாவரையில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கொள்கிறேன். கட்டிகள் இல்லாமல் நமக்கு வந்து ஃபைனான மாவு கிடைக்கணும். இப்போ இந்த மாதிரி அரைச்செடுத்த மாவை நான் வந்து ஒரு பவுலுக்கு சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ நம்ம சேர்த்துருக்கிறது ஒரு கப் அளவுக்கு அரைச்செடுத்த கடலைமா. இப்போ இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சூடான ஆயில் சேர்த்துக்கொள்கிறேன். இதில் தேங்காய் எண்ணெய் சேர்க்காதீங்க. அதுக்கு பதிலாக பாம் ஆயில், அப்படி இல்லைன்னா வெஜிடபிள் ஆயில், அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் கூட சேர்த்துக்கொள்ளலாம். ஆயில் சேர்த்து மிக்ஸ் பண்ணதும் இனி நம்ம தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கரைச்செடுக்கணும். இப்போ நான் முதலாவதாக கா கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கரைச்செடுத்துக்கொள்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேருங்க, அப்படி இல்லைண்டா அதிகமாக லிக்விடான ஒரு பதத்துக்கு வந்துடும். இப்போ திரும்பவுமே கா கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நான் கரைச்சி எடுத்துக்கொள்கிறேன். மொத்தமாக எத்தனை கப் தண்ணி சேர்த்தேன் அப்படின்றத ஃபைனலாக சொல்கிறேன். தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து முதலாவதாக ஒரு பேஸ்டான பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கொள்கிறேன். இதை மாதிரி நல்லா திக்காக கரைச்சி எடுத்ததும் திரும்பவும் கா கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நான் வந்து கரைச்சி எடுத்துக்கொள்கிறேன். இப்போ மொத்தமாக நான் வந்து இந்த ஒரு கப் அளவு கடலை மாவை கரைச்சி எடுக்கிறதுக்கு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போ நீங்கள் கரைச்சி எடுத்து வைக்கிற இந்த மாவு இதை மாதிரி எடுத்து பார்க்கக்குள்ள ஒரு நூல் பதத்தில் இருக்கணும். இதுதான் பூந்திக்கான சரியான பதம். கடைகளில் நம்ம வந்து பூந்தி வாங்கக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று கலர் அதில் மிக்ஸ் ஆகியிருக்கும். Red, green, yellow. So இந்த மூன்று கலரையுமே நான் வந்து இன்றைக்கி ரெடி பண்ண போகிறேன். இதில் அதிகமாக இருக்கிறது எல்லோ கலர் தான். ஒரு ஒரு ஸ்கூப் மட்டும் நான் வந்து வேறையாக எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் ரெட் கலரும் க்ரீன் கலரும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். அதிகமாக கலரிங் சேர்க்காதீங்க. இப்போ அதிகமாக இருக்கிற கரைச்சி வச்ச இந்த மாவில் நான் வந்து எல்லோ கலரிங் மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். கலரிங் சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நல்லா அதில் மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. எல்லோ கலர் நம்ம சேர்க்கணும் அப்படின்றது இல்லை, ஆனால் சேர்த்தா கடையில் வாங்குற மாதிரி அந்த லுக் இருக்கும். அதுக்காக தான் சேர்த்துருந்தேன்.
இப்போ மாவு எல்லாமே ரெடி ஆகிட்டு இனி நம்ம பூந்தி எல்லாமே ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியதான். இதை ஃப்ரை பண்ணுறதுக்காக நான் வந்து எண்ணெய் சூடாக்குறதுக்காக ஒரு சட்டியில் வச்சுருக்கிறேன். இதோட பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இந்த பூந்தியை முத்து முத்தாக நம்ம பொரிச்செடுக்கிறதுக்கு இதை மாதிரி வீட்டில் நம்ம வச்சிருக்கிற ஹோல்ஸ் இருக்கிற ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இதில் ஒரு ஸ்கூப் அளவுக்கு நம்ம கரைச்சி வச்சிருக்க மாவை மேலே சேர்த்துட்டு இதை மாதிரி சுற்றி விட்டாலே போதும், ஹோல் வழியாக அந்த மாவு வந்து எண்ணெயில் சேர்ந்துரும். இந்த மாதிரி வரக்குள்ள முத்து முத்தாக அந்த பூந்தி நமக்கு கிடைக்கும். இதை ஃப்ரை பண்ணும்போது அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். அதிகமாக கிறிஸ்பியாக மட்டும் ஃப்ரை பண்ணி எடுத்துடாதீங்க, அது சோக் ஆகிறதுக்கு டைம் எடுக்கும். கடலை மாவில் இருக்கிற அந்த பச்சை தன்மை போனாலே போதும், நீங்கள் ஃப்ரை பண்ணதை எடுத்துடலாம். ஃப்ரை பண்ணி எடுத்த பூந்தி எல்லாத்தையுமே ஒரு ஸ்டெய்னரில் பேப்பர் அப்படி இல்லைண்டா டிஷ்யூ போட்டு ஆயில் எல்லாமே ஒப்சர்வ் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருங்க. ஆயில் எல்லாமே இல்லாமல் நமக்கு வந்து நல்லா ட்ரையாக இந்த பூந்தி கிடைக்கணும். நீங்கள் ஃப்ரை பண்ணுற பூந்தி எல்லாமே நான் இதில் காட்டுற மாதிரி லேசாக உப்பின மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் உள்ள சிரப்பெல்லாம் நல்லா இறங்கி சாப்பிட்றதுக்கும் நல்ல ஜூஸியாக இருக்கும். மெயினாக நம்ம வச்சுருந்த அந்த எல்லோ கலர் பூந்தி எல்லாமே ஃப்ரை பண்ணி முடித்ததும் இதுக்கு சேர்க்கறதுக்காக அந்த கலர்ஃபுல்லுக்காக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த ரெட் கலர், க்ரீன் கலர் இந்த பூந்தி எல்லாமே நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். மெயினாக நம்ம வந்து பூந்திக்கு எல்லோ கலரிங் சேர்த்துருந்தோம். இதோட சேர்க்கறதுக்காக தான் நம்ம வந்து ரெட் கலர், க்ரீன் கலர் இந்த ரெண்டு கலர்ஸ்லையுமே பூந்தி ரெடி பண்ணி எடுத்திருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சேர்க்குற இந்த ரெண்டு பூந்திக்குமே அதிகமான கலரிங் சேர்ந்துட்டு அப்படின்னு சொன்னால் சோக் பண்ணி எடுக்கும்போது இந்த கலரிங் எல்லாமே அந்த சோக் பண்ணுற சிரப்லேயே இறங்கிரும். அதனால் பூந்தியோட கலர் சேஞ்ச் ஆகிரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சேர்க்குற இந்த கலரிங்கை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்க இந்த பூந்தி எல்லாத்தையுமே சோக் பண்ணி எடுக்கிறதுக்கான சுகர் சிரப் ரெடி பண்ணிடலாம். அதுக்காக ஒரு பேனில் நான் வந்து ஒன்றரை கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கொள்கிறேன். இதோட ஒரு கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கொள்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வாசனைக்காக வேண்டி நாலு ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கொள்கிறேன். இதில் வந்து நான் அந்த விதைகள் எல்லாத்தையுமே சேர்த்து தான் தட்டி சேர்த்துருக்கிறேன். உங்கள்கிட்ட பவுடர் இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஃபைனலாக சேர்க்கலாம். பவுடர் இல்லாதவங்க இதை மாதிரி தட்டி சேர்த்துக்கொள்ளலாம். சீனி கரையிற அளவுக்கு கலந்து விட்டுட்டு இதை கொதிக்கும் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. நல்லா கொதிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா இந்த சீனி பாக்கோட பதம் வந்து ஒரு நூல் பதத்தில் இருக்கணும், கம்பி பதத்துக்கு வந்துடக்கூடாது. இதை மாதிரி நீங்கள் விரல்களில் எடுத்து பார்க்கக்குள்ள நடுவில் ஒரு நூல் போல் வரணும். அந்த மாதிரி வந்ததும் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கொள்கிறேன். நல்ல சூடாக இருக்கிறதுனால நெய் ரொம்ப குயிக்காகவே உருகி வந்துடும். உடனே ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடுங்க.
இந்த சிரப் சூடாறினதும் நான் வந்து ஒரு ட்ராப் அளவுக்கு ரோஸ் எசன்ஸ் சேர்த்துக்கொள்கிறேன். இந்த எசன்ஸ் தான் இதில் ஒரு சீக்ரெட்டான இன்க்ரீடியன்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ ரெடி பண்ணி எடுத்த இந்த சிரப்பை நான் வந்து ஒரு ஸ்டெய்னரில் போட்டு வடித்து எடுத்திருக்கிறேன். இனி இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். நம்ம இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். அதுக்காக ஃப்ரை பண்ணின ஐட்டம்ஸோடு சேர்த்து இன்னும் கொஞ்சம் ஐட்டம்ஸ் கூட ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து கொஞ்சமாக சொப் பண்ணி எடுத்த கேஷ்யூ நட் வச்சிருக்கிறேன். இது ஒரு கா கப் அளவுக்கு இருக்கும். நட் சேர்க்கக்குள்ள அந்த சிரப்பில் ஊறி வரும்போது இன்னும் நல்லாயிருக்கும். இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்திருக்கிறேன். அதே மாதிரி கா கப் அளவுக்கு ப்ளம்ஸ் எடுத்திருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு சட்டியில் நான் வந்து ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற அந்த மூன்று கலரில் இருக்கிற பூந்தியை சேர்த்துக்கொள்கிறேன். இதோட எடுத்து வச்சிருந்த அந்த ப்ளம்ஸையும் சேர்க்குறேன். கா கப் அளவு ப்ளம்ஸ். இதோட கா கப் அளவுக்கு நான் வந்து கட் பண்ணி வச்சிருந்த கேஷ்யூ நட்டும் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த சுகர் சிரப்பும் சேர்த்திருக்கிறேன். இப்போ இதோட ஃபைனலாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் வந்து நெய் சேர்க்காமலும் இந்த ரெசிபி பண்ணலாம். இப்போ நம்ம வந்து நெய் சேர்க்கறதுனால தான் இது வந்து நெய் பூந்தி. ஸோ நெய் சேர்க்கலண்டா அந்த ஃப்ளேவர் மட்டும்தான் மிஸ் ஆகும். மற்றபடி நல்ல ஜூஸியான பூந்தியாக தான் இது இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து மூடி வச்சு ஓவர் நைட் சோக் பண்ணி எடுக்கணும். குறைஞ்சது அஞ்சு மணித்தியாலும் சரி சோக் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ ஓவர் நைட் சோக் பண்ணி அடுத்த நாள் மார்னிங் நான் உங்களுக்கு இது எப்படி இருக்குது அப்படின்றத காட்டுறேன். இது வந்து நல்ல ஜூஸியாக நம்ம சேர்த்திருந்த சுகர் சிரப் எல்லாமே அந்த பூந்திக்குள்ளே ஒப்சர்வ் ஆகியிருக்கு. நம்ம பூந்தியை பர்ஃபெக்டாக ஃப்ரை பண்ணி எடுத்தாலும் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக நம்ம இந்த சுகர் சிரப்பை ரெடி பண்ணுறோம் அப்படின்றத பொறுத்து தான் இதோட டேஸ்ட் இருக்குது. ஒரு கம்பி பதம் வரும் மட்டும் நம்ம வந்து சுகர் சிரப்புக்கு வெயிட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் இதை மாதிரி பூந்தி நல்ல ஜூஸியாக கிடைக்காது. அதுக்கு பதிலாக பூந்தியில் வந்து மேலால் சீனி எல்லாமே சின்ன சின்ன கிறிஸ்டல்ஸ் ஆகி இருக்கும். ஸோ நான் இதில் சொன்ன மாதிரி அதே பதத்தில் நீங்கள் வந்து சுகர் சிரப்பை ரெடி பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அவ்வளவுதான், நல்ல ஜூஸியான நம்ம கடைகள்லாம் வாங்குற மாதிரி பர்ஃபெக்டான பூந்தி வீட்டிலேயே ரெடி பண்ணியாச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் உங்களோட வீட்டில் கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க, இது நம்ம வீட்டில் தான் செஞ்சுருக்கோமா அப்படின்னு சொல்லி.
அடுத்ததாக ஈஸியான மெத்தடில் ஒரு தொதல் எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். தொதல் செய்கிறதுக்கு நமக்கு வந்து தேங்காய் தேவைப்படும். தேங்காய் பார்த்திங்கன்னா நல்ல பழுத்த தேங்காவாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் தொதல் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். முதலாவதாக இந்த மாதிரி ஒரு பெரிய தேங்காயில் முக்கால்வாசி தேங்காவை துருவி எடுத்துக்கொள்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்திருக்கிறேன். இதை வந்து நல்லாவே பிளெண்ட் பண்ணிவிட்டு நான் வந்து பால் புழிஞ்சு எடுத்துக்கொள்கிறேன். நீங்கள் வந்து பிளெண்டர் இல்லைண்டா ரொம்ப குறைவாக தண்ணி சேர்த்து நல்ல கெட்டியான பாலாக புழிஞ்சு எடுத்துக்கோங்க. நான் இப்போ புழிஞ்சு எடுத்திருக்க பால் பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு கப் அளவில் இருக்குது.
இப்போ திரும்பவும் நான் அந்த தேங்காய் பூவில் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு பால் புழிஞ்சு எடுத்துக்கொள்கிறேன். நமக்கு வந்து ரெண்டாவது பால் புழிஞ்சு எடுக்கணும். ஸோ நான் புழிஞ்செடுத்த அந்த ரெண்டாவது பால் பார்த்தீங்கன்னா ரெண்டு கப் அளவில் இருக்குது. நம்ம சேர்க்குற பால் தான் தொதலுக்கு வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதனால் அதிகமாக தண்ணி சேர்த்துடாமல் நல்லா கெட்டியாகவே இந்த ரெண்டு பாலையும் புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக நான் சர்க்கரை பானி ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு சர்க்கரையை இதை மாதிரி சின்ன சின்ன பீசஸாக ஆக்கி வச்சிருக்கிறேன். இதை வந்து ஒரு பேனில் சேர்த்துக்கொள்கிறேன். சர்க்கரை பாகுக்கு தேவையான அளவுக்கு நான் வந்து தண்ணி சேர்த்துக்கொள்கிறேன். நான் வந்து அதிகமாக தண்ணி சேர்க்கலை, சரியாக முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த தண்ணியில் சர்க்கரை வந்து நல்லாவே கரைஞ்சி வரட்டும். இதை மாதிரி ஓரளவு கொதிக்க ஸ்டார்ட் ஆகும்போது மட்டும் நான் வந்து மிக்ஸ் பண்ணி விடுறேன். நம்ம அப்படியே விட்டுட்டோம்னு சொன்னால் சர்க்கரை நல்லாவே கரைஞ்சி நமக்கு ரெடி ஆகிரும். நம்ம சேர்த்துருந்த தண்ணியில் சர்க்கரை வந்து நல்லாவே கரைஞ்சி இதை மாதிரி ரெடி ஆகிட்டு இருந்தாலும் நம்ம வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் இதை பாயில் பண்ணி எடுத்தோம்னு சொன்னால் இந்த சர்க்கரையோட கலர் வந்து கொஞ்சம் டார்க்காக நமக்கு கிடைக்கும். கரைச்சி எடுத்த சர்க்கரையை இதை மாதிரி ஒரு ஸ்டெய்னரில் நான் வந்து வடிச்சு எடுக்கிறேன். அதில் இருக்கிற தூசு அதை மாதிரி மண் இதெல்லாமே அந்த வடியில் வந்துடும். கட்டாயமாக இந்த ஒரு ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம ரெடி பண்ணியிருந்த சர்க்கரை பானி பார்த்தீங்கன்னா சரியாக ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு இருந்துச்சு. அடுத்ததாக இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளும் எடுத்து வச்சிருக்கிறேன். இதோட நான் வந்து கொஞ்சமாக க்ரஷ் பண்ணி எடுத்து நட்ஸும் வச்சிருக்கிறேன். நட்ஸ் வந்து உங்களோட விருப்பம், உங்களுக்கு எது பிடிக்குமோ அந்த நட்ஸை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. தொதல் கிண்ட ஸ்டார்ட் ஆகும் போது நமக்கு தேவையான எல்லாத்தையுமே இதை மாதிரி பக்கத்துலேயே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நமக்கு வந்து எடைக்கிட எடுக்கிறது கஷ்டமாக இருக்கும். இன்னொரு பேனில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கிறேன். இது வந்து நல்ல ஃபைனான இடியப்ப மாவு. இப்போ இந்த அரிசி மாவில் நம்ம வந்து ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு கப் அளவு ரெண்டாம் பால் சேர்த்துக்கொள்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதை மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணியிருந்த அந்த சர்க்கரை பானியும் சேர்த்துக்கொள்கிறேன். சர்க்கரை பானி வந்து ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு இருந்துச்சு. இப்போ இது ரெண்டையுமே சேர்த்துட்டு நல்லாவே நான் வந்து கலந்து விடுறேன். நம்ம வந்து சேர்த்திருந்த பாலில் இந்த மாவு வந்து நல்லா ஃபைனாக இருக்கிறதுனால ரொம்ப குயிக்காகவே கரைஞ்ச மாதிரி வந்துடும். தொதலுக்கு வந்து அரிசி ஊற வச்சு மாவு இடித்து தான் உடனே சேர்ப்பாங்க. நம்ம வந்து வீட்டில் ரொம்ப குயிக்காக பண்ணுறோம் அப்படின்றதுனால தான் நான் வந்து இந்த ஃபைனான இடியப்ப மாவு சேர்த்திருக்கிறேன். கட்டிகள் இல்லாமல் மாவு வந்து நல்லாவே கரைஞ்சி வந்ததும் இனி நம்ம இதை காய்ச்ச ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடுப்பு வந்து மீடியம் ஹீட்டில் இருக்கட்டும். நம்ம வந்து அடுப்பு அதிகமாக ஃப்ளேம் கூட்டி வச்சுட்டோம்னு சொன்னால் ரொம்ப குயிக்காக ரெடி ஆகிற மாதிரி இருக்கும். இருந்தாலுமே ஒவ்வொரு இடத்துல நமக்கு வந்து ரொம்ப குயிக்காக திக்காகிற மாதிரி ஒரு பதத்துக்கு வந்துடும். ஸோ அது வந்து நமக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால தான் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
தொதல் கிண்டுறதுக்காக நம்ம வந்து அடுப்பில் சட்டியை வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் கைவிடாமல் அதை வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இதுக்காக நான் எடுத்திருக்கிற அந்த சட்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிரனைட்டில் ஒரு நான்ஸ்டிக் சட்டி. நீங்கள் வந்து நான்ஸ்டிக் சட்டி எடுக்கிறீங்கன்னு சொன்னால் ரொம்ப குயிக்காகவே ரெடி பண்ணி எடுக்கலாம். அப்படி இல்லைண்டா நீங்கள் வந்து வீட்டில் பழக்கப்படுத்தி வச்சிருக்கிற ஏதாவது ஒரு பாத்திரங்கள் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி எடுத்திருக்கிற கரண்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அகலமாக இருக்கணும். நமக்கு வந்து வலிச்சு எடுக்கக்கூடிய மாதிரி அந்த கரண்டி இருக்கணும். நான் வந்து இதை மாதிரி சிலிக்கோனில் ஒரு கரண்டி யூஸ் பண்ணுறேன். இது வந்து நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறதுனால எனக்குமே மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதில் நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளும் சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விடுறேன். நீங்கள் கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா திக்கான பதம் வந்துட்டே இருக்கும். ஒரு ஏழு எட்டு நிமிஷத்தில் நம்ம வந்து ஏற்கனவே சேர்த்துருந்த அந்த லிக்விடான பதத்திலிருந்து இதை மாதிரி ஒரு திக்கான பதம் வர ஸ்டார்ட் ஆகிரும். இதுக்கு பிறகு நம்ம ஓரங்களை வந்து நல்லாவே வலிச்சு விட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். ஒவ்வொரு அஞ்சு நிமிஷத்துலேயுமே நல்ல ஒரு திக்கான பதம் வந்துட்டே இருக்கும். அதை மாதிரி அதோட கலர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக டார்க் ஆகிட்டே இருக்கும். ஆரம்பத்தில் சேர்க்கும் போது ஒரு லிக்விடான பதத்தில் தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதை மாதிரி கொஞ்சம் திக்காக ஸ்டார்ட் ஆகிட்டு இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு நல்ல கெட்டியான பாலை சேர்த்துக்கொள்கிறேன். பால் சேர்த்ததும் பார்த்தீங்கன்னா அகெயின் கொஞ்சம் லிக்விடான ஒரு பதத்துக்கு வந்துடும். இனி நம்ம கைவிடாமல் மிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இதை மாதிரி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துக்கு இருக்கா இது வந்து பதம் என்ன மாதிரி நல்லாவே திக்காகிட்டு வருது அப்படின்றத பாருங்கள். திக்காகும் போது நான் சொன்ன மாதிரி இதோட கலருமே கொஞ்சம் டார்க் ஆகிட்டு வரும். இப்போ நம்ம ஏற்கனவே வச்ச அந்த ஒரு பதத்தில் இருந்து கொஞ்சம் திக்கான பதம் வர ஸ்டார்ட் ஆகிட்டு இந்த ஸ்டேஜில் நான் வந்து நட்ஸ் சேர்த்துக்கொள்கிறேன். நான் வந்து ஒரு இருபத்தஞ்சு கிராம் அளவுக்கு கேஷ்யூ நட் எடுத்து அதை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி தான் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வந்து கச்சான் கூட சேர்க்கலாம். அதை மாதிரி இந்த ஒரு ஸ்டேஜில் வந்து சவ்வரிசி சேர்ப்பாங்க. நான் வந்து இன்றைக்கு அதை சேர்க்கல. அப்படி இல்லைண்டா நீங்கள் வந்து வறுத்தெடுத்த பாசிப்பருப்பு அது கூட சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ நான் இதை கைவிடாமல் திரும்பவுமே மிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கைக்கு வந்து ஒரு இறுக்கம் இருக்கும். நம்ம வந்து ஆரம்பத்தில் மிக்ஸ் பண்ணும்போது இருந்த அந்த ஒரு பதத்தை விட இப்போ வந்து இறுக்கமான ஒரு பதம் வந்துடும். இன்னுமே நம்மளோட சட்டியிலிருந்து விலகி ஒரு போல் பதம் வரும் மட்டும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இது வந்து தொதல் ரெடி ஆகிறதுக்கான ஒரு முக்கியமான ஸ்டேஜ் அப்படின்னு கூட சொல்லலாம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சேர்த்துருந்த அந்த தேங்காய் பாலிலிருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த மாதிரி வரும்போது நமக்கு வந்து ரொம்ப குயிக்காக மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். ஆனால் எண்ணெய் வந்து அதிகமாயிட்டுன்னு சொன்னால் நம்ம வந்து எண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமாக கலெக்ட் பண்ணி எடுத்துடணும்.
அதிகமான குவான்டிட்டியில் செய்யும்போது ஒரு போத்தலில் இதை வந்து கலெக்ட் பண்ணி எடுப்பாங்க. நம்ம வந்து கொஞ்சமாக தான் செஞ்சிருக்கிறோம் அப்படின்றதுனால இதை மாதிரி எண்ணெய் வந்து லேசாக தான் பிரிஞ்சு வரும். நான் வந்து சேர்த்திருந்த எண்ணெய் வந்து எத்தனை கப் அளவுக்கு வந்துருந்துச்சு அப்படின்றத ஃபைனலாக சொல்கிறேன். எண்ணெயை கலெக்ட் பண்ணி எடுத்ததும் நான் வந்து திரும்பவுமே இது நல்லாவே மிக்ஸ் பண்ணியிருக்கேன். எண்ணெயில் நல்லாவே பொரிஞ்ச மாதிரி இந்த தொதல் நமக்கு கிடைக்கணும். பார்த்தீங்கன்னா இதை மாதிரி கட் பண்ணுற மாதிரி ஒரு பதம் வந்ததுமே நம்ம வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இந்த மாதிரி ரெடியானதும் நம்ம வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி அதை வந்து பீசஸாக கட் பண்ணி எடுக்கலாம். இன்றைக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் வந்து ஒரு புட்டு குழல்ல தான் இதை வந்து செட் பண்ணி எடுக்க போகிறேன். அதுக்கு புட்டு குழல்ல வந்து இதை மாதிரி தலை கீழே திருப்பிட்டு முன்னுக்கு இருக்கிற அந்த ஒரு சைடை மட்டும் நான் வந்து ஒரு ஃபொயில் வச்சு கவர் பண்ணுறேன். இதை மாதிரி செய்யும்போது நமக்கு உள்ளே வந்து அந்த தொதலை செட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதை மாதிரி நம்ம புட்டு என்ன மாதிரி வெளியில் எடுப்போமோ அதை மாதிரியே தள்ளும்போது அந்த தொதலுமே வெளியில் வரும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி செட் பண்ணி எடுத்திருக்கிறேன். இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தொதலை வந்து உள்ளே சேர்த்துக்கொள்ளலாம். கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்ததும் நான் வந்து இதை மாதிரி ஒரு உருட்டுக்கட்டை யூஸ் பண்ணி அதை லெவல் பண்ணுறேன். இந்த மாதிரி செய்யக்குள்ளே நமக்குமே அந்த ஃபைனலாக அதை வந்து வெளியில் எடுக்கும்போது நல்ல ஈவனாக இருக்கும். எப்போவுமே தொதல் வந்து பாக்ஸ் ஷேப்பில் கட் பண்ணி தான் நம்ம வந்து பார்த்துருப்போம். ஸோ இன்றைக்கி இதை கொஞ்சம் வித்தியாசமாக ரெடி பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இதை மாதிரி புட்டுக்குழலில் செட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வந்து விரும்பினா இதை வந்து ட்ரேக்கு மாற்றி பாக்ஸ் ஷேப்லேயே கட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். தொதல் ரெடி பண்ணும்போது நான் வந்து கலெக்ட் பண்ணியிருந்த ஆயிலோட அளவு பார்த்திங்கன்னா அரை கப்பை விட கொஞ்சம் குறைவாக இருந்துச்சு. குழல்ல சேர்த்தது போக மிச்சமாக இருந்தது இதை மாதிரி ஒரு கப்பில் செட் பண்ணியிருந்தேன். ஒரு ரெண்டரை மணித்தியாலத்துக்கு பிறகு நம்ம வந்து இதை மாதிரி கப்பை திருப்பி தட்டினோம் அப்படின்றாலே போதும், குயிக்காகவே ரிமூவ் ஆகி வந்துடும். ஏன்னா தொதலில் வந்து ஆயில் இருக்கும். நல்ல சூடு ஆறினதும் ஒரு மூன்று மணித்தியாலத்துக்கு பிறகு நான் இதை மாதிரி அந்த குழலில் இருந்த தொதலையுமே வெளியில் எடுக்கிறேன். ஸோ அதுக்கு வந்து இதை மாதிரி முன்னுக்கு இருக்கிற அந்த ஃபொயிலை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வழமையாக புட்டு எப்படி வெளியில் எடுப்போமோ அதை மாதிரி பண்ணாலே ஓகே. தொதலோட சரியான டேஸ்ட் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் ஓவர் நைட் அப்படியே ரெஸ்ட் பண்ண விட்டுறணும். குழல்லேருந்து எடுத்ததும் நான் வந்து இதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுக்கிறேன். ஓரளவான மொத்தத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரவுண்ட் ஷேப்பில் இந்த தொதல் கிடச்சிருக்கும். பார்க்குறதுக்கே உண்மைக்கும் டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் ரெடி பண்ணியிருந்தேன் இந்த தொதலோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்கும். வாயில் வச்சாலே கரைஞ்சி போகிற மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். வீட்டில் இருக்கிற இந்த பொருட்கள் எல்லாமே வச்சு இவ்வளோ குயிக்காக அதை ரெடி பண்ணலாமா அப்படின்னு நீங்களே நினைப்பீங்க. கட்டாயமாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு ஈஸியான மெத்தட் தான் இது. ஸோ
இந்த தொதலில் நீங்கள் வந்து நட்ஸ் சேர்க்குற டைமில் கொஞ்சமாக சவ்வரிசி அதை மாதிரி வறுத்தெடுத்த பாசி பயிரெல்லாம் சேர்க்கலாம். அது இன்னும் நல்லா இருக்கும். இனி அடுத்ததாக நம்ம மஸ்கத் எப்படி செய்யலான்றதை பார்ப்போம்.
நம்மளோட ட்ரெடிஷ்னல் மஸ்கத் ரெசிபி பார்த்தீங்கன்னா கோதுமை மாவிலிருந்து தான் ரெடி பண்ணுறாங்க. ஒரு சில நுட்பங்களை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் பர்ஃபெக்டான மஸ்கத்தை நீங்களும் வீட்டில் ரெடி பண்ணி எடுக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா முதலாவது நம்ம வந்து மாவில் ஒரு டோ ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து ஒரு பவுலில் நான் வந்து முந்நூறு கிராம் அளவுக்கு கோதுமை மா எடுத்துக்கொள்கிறேன். முந்நூறு கிராம் மா அப்படின்னு சொன்னால் இருநூற்றி ஐம்பது எம்எல் கப்பில் அளக்கும் போது அது சரியாக ரெண்டே முக்கால் கப் அளவுக்கு இருக்கும். ஸோ இதை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு டோவாக பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளணும். இதுக்கு வந்து இவ்வளோ தான் தண்ணி சேர்க்கணும், அதை மாதிரி இதுதான் பதம் அப்படின்றதெல்லாம் இல்லை. மாவை ஜஸ்ட் இதை மாதிரி ஒரு டோவாக ரெடி பண்ணி எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னாலே சரி. இப்போ இந்த மாதிரி டோவாக்கி எடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த மாவை ஊற வச்சு எடுக்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு அகலமான பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பால் மாவு அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பால் தண்ணி சேர்த்துட்டு அந்த தண்ணியில் வந்து இந்த மாவு மூழ்கிற அளவுக்கு இந்த டோவை வந்து ஷேப் பண்ணி விட்டுருங்க. இனி இது நல்லா ஊறி வரட்டும். வச்சிருக்க பவுலை கவர் பண்ணி அஞ்சு மணித்தியாலம் வரைக்கும் இதை ரெஸ்ட் பண்ண விடுங்க. மாவு நல்லா சோக்காகி வரும். சோக்காகி வந்தால் தான் நம்ம வந்து இந்த மாவுலேருந்து பாலை பிரிச்செடுக்கணும். ஸோ அதுக்காக இது நல்லா ரெஸ்ட்டில் இருக்கட்டும். சரியாக அஞ்சு மணித்தளத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சோக் பண்ணி வச்சுருக்க மாவு ரெடியாக இருக்கும். இனி நம்ம இதை நல்லா பிசைஞ்செடுத்து இதில் இருக்கிற ஃபைபரை மட்டும் தனியாக பிரிச்செடுக்கணும். நீங்கள் வந்து நல்லா பிசையும் போது பார்த்தீங்கன்னா இதிலேருந்து தனியாக பால் மாதிரி பிரிஞ்சு வரும். ஸோ அந்த பார்ட் தான் நமக்கு வந்து மஸ்கத் செய்கிறதுக்கு தேவைப்படும். ஸோ கையால் நல்லாவே இதை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மஸ்கத் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ப்ரொசீஜர்ஸ் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் ஃபைனலாக நம்ம செய்கிற மஸ்கத் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போ நாளைக்கு நீங்கள் மஸ்கத் ரெடி பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் காலையிலேயே இந்த மாவு வந்து ஊற வச்சுருங்க. நைட்டுக்கு வந்து ஒரு அஞ்சு மணித்தியாலத்தால் இந்த மாதிரி நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு நீங்கள் இந்த பாலை தனியாக பிரித்து வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்த நாள் நீங்கள் வந்து மஸ்கத் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு டைமிங்கை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல திக்கான ஒரு மிக்ஸ் வந்து நமக்கு கிடைச்சிருக்கும். இனி நம்ம இதை லேசாக வடித்து எடுத்துக்கொள்ளலாம். அதில் இருக்கிற அந்த ஃபைபர் பார்ட் மட்டும் தனியாக பிரிஞ்சு நமக்கு அகெயின் வந்துடும். இப்போ வந்து ஸ்டெய்னரில் இருக்கிற மிச்சமான இந்த மாவை திரும்பவுமே பவுலில் சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ தண்ணி சேர்த்துட்டு அகெயின் நம்ம ஏற்கனவே பண்ணது போல் நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளணும். இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி எடுக்கும்போது கையில் வச்சுருக்க அந்த மாவை நல்லா நீங்கள் பிசைஞ்சு எடுத்தால் மட்டும்தான் ஈஸியாக நல்ல திக்கான பால் நமக்கு கிடைக்கும். ஸோ அதனால் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபைபர் பார்ட் மட்டும் நமக்கு தனியே கிடைக்கும். இது சரியாக சொல்ல போனால் ஸ்லைம் மாதிரி தான் இருக்கும் நம்ம கையால் தொடும்போது. அகெயின் இதை வடித்து எடுத்துக்கொள்கிறேன். இப்போ மிச்சமாக இருந்த மிக்ஸை திரும்பவுமே தண்ணியில் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ நான் சேர்த்துருக்கிற தண்ணியோட அளவு பார்த்தீங்கன்னா கால் கப். இந்த மாதிரி கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அகெயின் நம்ம நல்லாவே பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளணும். இதை நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது ப்ரொசீஜர்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கலாம். ஆனால் அதை நீங்கள் ரெடி பண்ணும்போது ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஃபைனலாக ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மிக்ஸையும் ஏற்கனவே ரெடி பண்ண மிக்ஸ் வச்சுருக்க பவுல்லையே சேர்த்துருக்கிறேன். இதை வந்து நீங்கள் அப்படியே ரெஸ்ட் பண்ண விடலாம் அதே சட்டியிலேயே. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இது தனியை பிரிஞ்சு வாரதை காட்டுறதுக்காக வேண்டி ஒரு கிளாஸ் ஜாரில் சேர்த்துருக்கிறேன். இதை மாதிரி ஜாரில் சேர்க்குறதா இருந்தாலும் இல்லாட்டி நீங்கள் வேற ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதா இருந்தாலும் வடிச்சிட்டு சேருங்க. உள்ளே வந்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது நம்ம பிரித்து எடுக்காத அந்த மாவு இருந்தால் இதை மாதிரி அந்த ஸ்டெய்னர்லேயே வந்துடும். இப்போ நம்ம பிரிச்செடுத்த இந்த பாலை வந்து நல்லாவே கவர் பண்ணி பன்னெண்டு மணித்தியாலம் வரைக்கும் ரெஸ்ட் பண்ண விடணும். சரியா நீங்கள் வந்து ஒரு நைட் டைம் ரெடி பண்ணி வைக்கிறீங்கன்னு சொன்னால் அடுத்த நாள் காலையில் நீங்கள் மஸ்கத் ரெடி பண்ணுறதுக்கு டைமிங் கரெக்டாக இருக்கும். இது வந்து இருக்கட்டும். நம்ம வந்து பிரித்து எடுத்திருந்த மாவு இருக்கு இல்லையா, ஸோ அந்த மாவு வந்து இந்த மாதிரி தான் ஃபைனலாக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போது நான் சொன்ன மாதிரி இந்த ஸ்லைம் மாதிரி தான் இந்த மாவு இருக்கும். ஸோ இது வந்து நமக்கு தேவைப்படாது. நம்ம வந்து இந்த பாலை பிரித்து வச்சாச்சு. இனி இது பன்னெண்டு மணித்தியாலத்துக்கு பிறகு எப்படி இருக்குது அப்படின்றத காட்டுறேன். சரியா பன்னெண்டு மணித்தளத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம சேர்த்திருந்த மாவு வந்து தனியாக பிரிஞ்சு வந்திருக்கும். அண்ட் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணியிருந்த தண்ணி வந்து மேலே இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்த பிறகு தான் நம்ம வந்து மஸ்கத் செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ மேலே இருக்கிற அந்த தண்ணியை நம்ம தனியாக வடித்து எடுத்துக்கொள்ளலாம். அது நமக்கு தேவையில்லை. இந்த மாதிரி நீங்கள் வடித்து எடுக்கும் போது இதில் ஒரு மெயினான டிப் சொல்லித்தரேன். மாவோடு இந்த தண்ணியை மிக்ஸ் பண்ணிடாதீங்க. தனியாக இந்த தண்ணியை மட்டும்தான் நம்ம பிரிச்செடுக்கணும். ஸோ அந்த மாவை வச்சுட்டு தான் நம்ம மஸ்கத் ரெடி பண்ண போகிறோம். இப்போ ஃபைனலாக அந்த ஜாரில் பார்த்தீங்கன்னா நல்ல திக்கான ஒரு மில்க் இருக்கும். அதை வந்து நல்ல ஒரு ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பெரிய சட்டிக்கு மாற்றி கொள்ளலாம். கொஞ்சம் அகலமான சட்டியாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து மஸ்கத் கிண்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் சேர்க்கும் போதே பாருங்கள் இது எந்த அளவுக்கு திக்காக இருக்குது அப்படின்னு சொல்லி. இனி நம்ம இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கொள்ளலாம். நான் வந்து அளந்தெடுத்த அதே கப்பில் இருந்து மூன்று கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கொள்கிறேன். இந்த தண்ணி வந்து சரியாக முக்கால் லிட்டர் அளவுக்கு இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு நாலஞ்சு ஏலக்காயில் இருந்து தனியாக அந்த சீட்ஸை மட்டும் பிரிச்சுட்டு இதை மாதிரி அந்த நல்லாவே தட்டிட்டு சேர்த்துருக்கிறேன். நல்லா பவுடர் பண்ணிவிட்டு. ஸோ அந்த மாதிரி சேர்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான அந்த வாசம் நமக்கு கிடைக்கும். அண்ட் அதே மாதிரி இதில் உங்களுக்கு விரும்பின கலரிங் நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். நான் இன்றைக்கி எல்லோ கலர் தான் எடுத்திருக்கிறேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு கலரிங் சேர்த்துட்டு இனி நம்ம அடுப்பில் வச்சு இதை கிண்ட ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். மஸ்கத் வந்து ரெடி ஆகிறதுக்கு குறிப்பிட்ட டைம் எடுக்கும். நான் ஒவ்வொரு டைமிங்லையும் என்ன மாதிரி இந்த மஸ்கத் வந்து திக்காகிட்டு வருது அப்படின்றத காட்டுறேன்.
நம்ம லிக்விடாக வச்சுருக்க மிக்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா திக்காக ஸ்டார்ட் ஆகும். இந்த மாதிரி திக்காக ஸ்டார்ட் ஆகும்போது நம்ம வந்து அறுநூறு கிராம் அளவுக்கு சீனி சேர்த்துக்கொள்ளலாம். நம்ம வந்து முந்நூறு கிராம் அளவு மாவில் தான் இந்த மிக்ஸ் வந்து ரெடி பண்ணி எடுத்திருக்கிறோம். இப்போ அதுக்கு ரெண்டு மடங்கு, அதாவது அறுநூறு கிராம் அளவுக்கு சீனி சேர்த்திருக்கிறேன். சீனி சேர்த்த பிறகு பார்த்தீங்கன்னா சீனி நல்லா கரைஞ்சி வரும்போது அகெயின் இந்த மிக்ஸ் கொஞ்சம் லிக்விட் ஆகும். இருந்தாலும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது நல்லா திக்காக ஸ்டார்ட் ஆகும். கைவிடாமல் நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, படிப்படியாக இந்த லிக்விடான மிக்ஸ் வந்து திக்காக ஸ்டார்ட் ஆகிருக்கும். சரி, ஒரு அரை மணி நேரத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கைக்கு இது இறுக்கம் கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி வரும்போது நமக்கு வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ ரெண்டு கை யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ வந்து நல்லா திக்காக ஸ்டார்ட் ஆன பிறகு பேன்லேருந்து இது ரிமூவ் ஆகி வரத்துக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்காக நம்ம நெய் சேர்த்துக்கொள்ளணும். இதுக்கு வந்து நல்ல பிராண்டான நெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் மஸ்கத் நல்ல ஃப்ளேவராக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இன்றைக்கு வந்து நான் எடுத்திருக்கிற நெய் பார்த்தீங்கன்னா உதயகிருஷ்ணா அந்த பிராண்ட்லேருந்து தான் எடுத்திருக்கிறேன். ஸோ ஸ்ரீலங்காவில் இருக்கிற நல்ல பிராண்ட் நெய்களாக எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து சேர்த்துருக்கிற நெய் பார்த்தீங்கன்னா சரியாக ஒன்பதுலேருந்து பத்து ஸ்பூன் வரைக்கும் சேர்த்திருக்கிறேன். டேபிள் ஸ்பூன் அளவு சொல்லியிருக்கிறேன். இதை மாதிரி நீங்கள் நெய் சேர்க்க சேர்க்க கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பேன்லேருந்து விட்டு வார பதத்துக்கு வரும். ஸோ உங்களுக்கு இதில் பார்க்கும்போது தெரியும், நல்ல திக்னஸாக இந்த மஸ்கத் வந்து நமக்கு திரண்ட பதத்துக்கு வரணும். ஸோ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதில் நட்ஸ் சேர்த்துக்கொள்ளலாம். ஐம்பது கிராம் அளவுக்கு கேஷ்யூ நட்ஸ் எடுத்து வச்சிருக்கிறேன். அதை வந்து இதை மாதிரி கொஞ்சம் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ண மாதிரி எடுத்திருக்கிறேன். கொஞ்சம் பெரிய பெரிய அளவில் இந்த நட்ஸை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கும் நல்ல லுக்காக இருக்கும். அண்ட் அதை மாதிரி ஐம்பது கிராம் அளவுக்கு பாதாமை கொஞ்சம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். ஸோ அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ இந்த மஸ்கத்தை வந்து நம்ம பாம்பே ஸ்வீட் கடைகளில் வாங்குற மாதிரி அதே ஃப்ளேவரில் எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு சீக்ரெட்டான இன்க்ரீடியன்ட் சேர்க்கணும். அது வந்து ஆல்மண்ட் எசன்ஸ், பாதாம்லேருந்து ரெடி ஆகிற எசன்ஸ் வந்து நம்ம சேர்க்கணும். இது எல்லா கடைகள்லையுமே இப்போ அவைலபிளாக இருக்குது. இந்த எசன்ஸ்லேருந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது வந்து கடையில் வாங்குற அதே ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ எசன்ஸை சேர்த்துட்டு அகெயின் நம்ம மிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஓரங்களில் நெய் வந்து வெளியாக ஸ்டார்ட் ஆகும். இந்த மாதிரி நிறைய நெய் வரும்போது அதை நம்ம வந்து தனியாக பிரித்து எடுத்துக்கொள்ளணும். இப்போ பார்த்தீங்கன்னா கையில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ண முடியாத அளவுக்கு நல்ல திரண்ட ஒரு பதம் வந்துட்டு இனி நம்ம இதை ட்ரேக்கு மாற்றிட வேண்டியதான். சூடோடையே இதை ட்ரேக்கு மாற்றி அதை லெவல் பண்ணி ஒரு ஷேப் கொடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா நமக்கு வந்து லெவல் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அண்ட் மஸ்கத் ரெடி பண்ணும்போது நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு மெயினான ஸ்டெப் வந்து நான் சொல்லித்தரேன். மஸ்கத் கிண்ட ஸ்டார்ட் பண்ணதுக்கு பிறகு நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இதை வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஃப்ளேமை வந்து கூட்டவோ குறைக்கவோ கூடாது. ஃப்ளேம் வந்து கூடி குறைஞ்சிட்டு அப்படின்னு சொன்னால் இந்த மஸ்கத் வந்து சியூவி ஆகிரும். ஸோ அந்த ஒரு ஸ்டெப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இந்த மஸ்கத்தை வந்து மொத்தமாக நான் வந்து கிண்டி எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு மணி நேரத்துக்கும் அதிகமாக எனக்கு தேவைப்பட்டுச்சு. இருந்தாலும் ஃபைனலாக சொல்ல போனால் நம்ம வந்து அந்தளவுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணது ஒரு வேர்த்தான விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். என்னோட மஸ்கத் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிச்சான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ பட்டர் கீ அப்படின்ட்டு சொல்லிட்டு கடைகளில் விற்கிறாங்க. அந்த நெய் இதில் சேர்த்துற வேணாம். நல்ல பிராண்டான நல்ல குவாலிட்டியான கீ சேர்த்தா மட்டும்தான் கடைகளில் வாங்குற அந்த ரிச்சான டேஸ்ட் நமக்கு கிடைக்கும். ஸோ அவ்வளவு தான். பார்த்தீங்கன்னா நம்மளோட மஸ்கத் வந்து பர்ஃபெக்டாக ரெடி ஆகிட்டு இது நல்லா சூடு ஆறினதும் நான் வந்து பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். ஸோ அதுக்கு முதல் இதில் வந்து எவ்வளவு வெயிட் இருக்குது அப்படின்றத காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு கிலோக்கும் அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம ட்ரேக்கு கழிச்சாலும் கூட ஒரு கிலோ அளவுக்கிட்ட நமக்கு வந்து மஸ்கத் ரெடி பண்ணியிருக்கிறோம். இந்த மூணு ரெசிபியுமே உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இன்ஷால்லா இன்னொரு புதிய வீடியோவில் உங்கள் எல்லாருமே வந்து சந்திக்கிறேன். Until then, take care, bye.